தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. கடந்த சில நாட்களாக நமது வீடியோஸ் வந்து ரெகுலர் வீடியோ வந்து போட முடியலைங்க. ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ ஷார்ட்ஸுமே நிறைய பேர் வந்து ஆதரவு தந்தீங்க. அனைவருக்குமே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நீங்கள் ஃபினான்சியல் ரீதியாக நமக்கு உதவி செய்யலாம். ஜிபே நம்பர் இந்த வீடியோ இடையில கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலாங்க. சப்போர்ட் பண்ணுறவங்களுடைய கிரெடிட் வந்து நான் வீடியோவில் நான் வந்து பெயர் சொல்வதன் மூலமாக நான் கண்டிப்பாக கொடுப்பேன். காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எந்த விதமான சூழ்நிலையிலும் இன்னைக்கு எப்படி அமையுங்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கான பொதுவான ராசி பலன்களை தான் கோச்சார ரீதியான அடிப்படையில் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமைது துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நன்மைகளை உருவாக்கி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள்ங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றகரமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்களே எதிர்பார்க்காத வகையில சில சர்ப்ரைஸான பண வரவுகள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுடைய லிக்விட் கேஷ் கையிருப்பு பணம் வந்து அதிகரிக்கக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க. நீங்க நல்ல ரிசல்ட் உங்க காரியங்களை பெறணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது நிதானம்ங்க. நிதானமான செயல்பாடுகள் இன்னைக்கு நிறைய செய்யலாம். அதன்படி நீங்க செய்யும்போது, நிதானமா செய்யும்போது எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் உங்க காரியங்களில் பெறக்கூடிய யோகத்தை இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய காரிய வெற்றிகள் உருவாக்க முடியும். அதன் மூலமாக பெருமைகளும் உங்களுக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நிறைய பெருமையான தருணங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க வந்து கலந்தாலோசிப்பது இன்னைக்கு ரொம்ப அவசியம். சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது குடும்பத்தோடு கலந்து ஆலோசித்து நீங்க எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாகவே அமையுங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மீக பணிகள், இறை வழிபாடுகள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. சமுதாய பணிகள்ல சில புதிதாக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில முக்கியமான வாய்ப்புகள் இன்னைக்கு சமூக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க.
மனதில் என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லணுங்கிற ஆசையை மனதில் உருவாக்கி வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குங்க. நினைச்சதை நீங்கள் டக்குன்னு அப்படியே வெளிப்படுத்துறதுனால அது உங்களுடைய குணமும் மற்றவங்களுக்கு வந்து ஈஸியாக பிடித்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமை உணர்வுகள் கூட மறைந்து விடுங்க. பகையாளிகள் கூட நட்புறவுடன் உங்க கூட பழகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நாளுங்க. எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுடைய பிடிவாதத்தை நீங்க கட்டுப்படுத்தணுங்க. யார்கிட்டையும் உங்க கருத்துக்களையோ அல்லது உங்க செயல்பாடுகளையோ திணிக்க கூடாது. அப்படி செய்யாம இருந்தீங்க அப்படின்னா, அது மாதிரி செய்யாம கண்ட்ரோலா இருந்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது கூட்டமாக குழுமி இருக்கக்கூடிய பார்ட்டிகள் போன்ற இடத்துல நீங்க அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு மற்றவங்களுடைய மனநிலையை வந்து கெடுத்து விடக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிவிடும். எனவே அதை நீங்க வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பொருளாதார ரீதியாக செலவுகளையும் நீங்க வந்து ஒரு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஒரு கலவையான ஒரு பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை வந்து சம்பாதிக்கிறதுக்காக நிறைய கடுமையான உழைப்பை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாகவே இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் கடுமையாக நீங்கள் உழைக்கிறதுக்கு தயாராக தான் இருப்பீங்க. அது தாராளமாக செய்யுங்க. உங்கள் உழைப்பை அதிகமாக செலுத்த வேண்டிய ஒரு நாள். ஆனால் நிதானம் தேவை. நெருக்கமான நண்பர்கள் அல்லது சொந்த பந்தங்களாக இருக்காங்க அப்படின்னா அவர்கள்ட்ட நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக ஆரம்பிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கும் யோகமான ஒரு நாள்ங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்களுடைய நிலைமையை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாருங்க. அதனால அவருக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துவது உங்களுக்கு நல்ல பலன்களை இன்னைக்கு ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்க வார்த்தைகளில் கவனமா இருக்கணும். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்க மனம் குறைந்த காதலர் காது கொடுத்து கேட்குறாரா அப்படின்றத நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு அதை நீங்க வந்து கிராஸ் செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படணும் அப்படின்னா தவறான ஒரு பேச்சுவார்த்தைகளோ தவறான சில புரிதலோ இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய லிசனிங் ஸ்கில்லை நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்கள் காதலில் சொல்லக்கூடிய விஷயங்களை முழுமையாக தெரிந்து கொண்டீர்களா அப்படின்றத நீங்கள் ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் காதலர்ட்டையும் நீங்கள் வந்து ரீசெக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவர்கிட்ட கரெக்டாக போய் சேர்ந்துருக்கா அப்படின்றத. அப்படி செஞ்சீங்கன்னா காதல் வாழ்க்கை மிக இனிமையாக மாறக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இந்த தினம் மனதில் படக்கூடிய ஐடியாக்களை நிறைய நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து புதிதாக நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய ஐடியாக்கள் வந்து சேரும். மற்றவங்களுக்காக உதவி செய்யறதுலையும் நீங்கள் உங்களுடைய சக்தியையும் நேரத்தையும் செலவிடலாம். அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்கிறதுனால நீங்கள் தாராளமாக மற்றவங்களுக்காகவும் உழைக்கலாம் நண்பர்களே. ஆனால் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத சில விஷயங்களை ஈடுபாடு காட்டி நீங்கள் நேர விரயத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஸோ அதையும் நீங்கள் வந்து கவனமாக விழிப்புணர்வுடன் கண்காணித்து தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவதை தவிர்ப்பது இன்னைக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் சில வீட்டு வேலைகள் சம்பந்தமான விஷயங்களுக்காக உதவலாம்னு நினைச்சாலும் அது உங்களுக்கு முடியாமல் போகலாம். ஏன்னா சில அவசர வேலைகள் காரணமாக உங்களால் வந்து அது முடியாமல் போகலாம். அதனால நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு எந்த வாக்குறுதியும் முன்கூட்டியே கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்துட்டு நீங்கள் சில வேலைகளை செய்து கொடுக்காம போனீங்கன்னா அதனால தேவையில்லாத மன அழுத்தங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு உருவாகலாங்க. ஸோ அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சொத்து பிரிவு சம்பந்தமான விஷயங்கள்லாம் தாராளமாக செய்யலாங்க. அது உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்து தெரியும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க.
குடும்ப செலவுகள்லாம் எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலான்ட்டு நீங்கள் யோசிச்சு அதை செயல்படுத்துவீங்க. உங்களுக்கான பண தேவைகள் வந்து சேரும். இறை வழிபாடுகள் ஆர்வம் பெருகும். எனவே அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் நிறைய பெருமைகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக பணிகளிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, நல்ல முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 3 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நிதானமாக செயல்படுங்க. நல்ல ரிசல்ட்டை உங்கள் காரியங்களை நீங்கள் பெற முடியும். நீங்கள் நினைச்சபடி என்னப்படி எல்லா காரியங்களையும் ஈடேறக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி எந்த வேலையும் செய்யுங்க. உங்களுக்கு அது மிகச்சிறந்த நல்ல வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கலந்தாலோசித்து முடிவெடுங்கள். மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இறை வழிபாடுகள்ல இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே ஈடுபாடு அதிகரிக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மீக பணிகள்ல இறை வழிபாடுகள்ல நீங்க இன்னைக்கு ஈடுபடலாம். உங்களுக்கு அதனால மன நிம்மதி கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாய பணிகள் இருந்து கூட சில நல்ல வாய்ப்புகள் உருவாகலாங்க. நல்ல ஒரு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்க தயாரா இருங்க. நல்ல வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் திடீர்னு சில பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய கையிருப்பு பணம், ரொக்க பணம் அதிகரிக்குங்க. உங்களுடைய காரியங்களில் நீங்கள் சிறப்பாக ஈடுபட முடியும். எனவே அதன் மூலமாக நல்ல செல்வாக்கான பெருமையான தருணங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கிறதுல எந்த தயக்கமும் காட்ட வேண்டாம். நமது சேனல் வளர்ச்சிக்காக ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த ஜிபே நம்பரில் உங்களுக்கு விருப்பப்பட்ட தொகையை செலுத்தி நீங்கள் நம்ம ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமை கலந்துக்கலாம். அனைவரையும் வரவேற்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதிய அன்பர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Wednesday.